வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் அயர்லாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பமாயிருந்தது. பங்களாதேஷுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அயர்லாந்து அணியானது பங்களாதேஷ் அணியுடன் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கெடுத்து வருகின்றது. முதலாவதாக நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றிருந்த நிலையில் இன்றைய தினம் இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பமாயிருந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணியினர் முதலாவதாக துடுப்பாட்டத்தை தெரிவு செய்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தமது முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்த ஆடி வரும் பங்களாதேஷ் அணியினர் முதலாம் நாள் ஆட்ட நேர நிறைவில் நான்கு இலக்குகளை இழந்து இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். பங்களாதேஷ் அணி சார்பாக இன்றைய தினம் தன்னுடைய நூறாவது டெஸ்ட் போட்டியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் முஸ்பிகுர் ரஹீம் தொன்னூற்று ஒன்பது ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்காமல் களத்தில் இருக்கின்றார். அவருடன் இணைந்து லிட்டன் தாஸ் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுடனும் களத்தில் இருக்கின்றார்கள். அதே போன்று முன்னதாக மினிமுல் ஹக் அறுபத்தி மூன்று ஓட்டங்களையும் சட்மன் இஸ்லாம் முப்பத்து ஐந்து ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க முகமதுல் ஹசன் ஜோய் முப்பத்து நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதன் அடிப்படையில் முதலாம் நாள் ஆட்ட நேர நிறைவில் நான்கு இலக்குகளை இழந்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறது பங்களாதேஷ் அணி. இன்றைய தினம் தன்னுடைய நூறாவது டெஸ்ட் போட்டியில் பங்கெடுத்திருக்கும் முஸ்பிகுர் ரஹீம் தொன்னூற்று ஒன்பது ஓட்டங்களுடன் களத்தில் இருக்கின்ற அவர் தன்னுடைய நூறாவது டெஸ்ட் போட்டியில் சதத்தினை கடப்பதற்கு இன்னும் ஒரு ஓட்டம் தேவைப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், நாளைய தினம் சதத்தினை கடந்து சாதனை படைப்பாரா முஸ்பிகுர் ரஹீம். அதே போன்று பந்துவீச்சில் அயர்லாந்து அணி சார்பாக ஆண்டி மெக்பிரீன் நான்கு இலக்குகளையும் கைப்பற்றியிருந்தார். அயர்லாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியினுடைய இரண்டாம் நாள் ஆட்டம் நாளை நடைபெற உள்ளது.